அனைவருக்கும் இறை வணக்கம். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, கவலைகள் உங்களை விட்டு நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஏன் கவலைகள் உங்களை துரத்தி கொண்டே வருகின்றது? உங்களை விட்டு நீங்காமல் உங்களுடனே நிரந்தரமாக இருப்பதற்கு என்ன காரணம்? நீங்கள் அதை பிடித்து கொண்டிருப்பதால் தான். நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்க காலணி, நீங்க காலணியை மாட்டிட்டு ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்க. உங்க காலணி இடையிலே, அதாவது செருப்புக்கு இடையிலேயே ஒரு சின்ன கல்லு சிக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க பாதத்துக்கும் அந்த செருப்புக்கும் இடையிலேயே சின்ன கல்லு சிக்கிருச்சு. அந்த கல்லை தூக்கி போடாத வரைக்கும் என்ன பண்ணும்? அந்த கல்லு உறுத்திக்கிட்டே இருக்கும், உங்கள் பாதத்தை உறுத்தி கொண்டே இருக்கும். ஒரு நொடி நின்று அந்த செருப்பை கலட்டி அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு திரும்ப செருப்பை போட்டுட்டு நீங்க நடந்தா அந்த உறுத்தல் இருக்காது. அதே மாதிரி தாங்க உங்க கவலையும். உங்க கவலையை நீங்க தான் விரும்பி சுமந்துகிட்டு இருக்கீங்க. உங்க கவலையை உதறி தள்ளிடுங்க, எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். எல்லாம் இறையருள் பார்த்து கொள்ளும். அனைத்தும் பிரபஞ்சத்தின் சக்தியால் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை வைத்து கவலைகளை உதறி தள்ளுங்கள். கவலைகள் பற்றிய எண்ணங்களை சுமந்து கொண்டே இருக்காதீர்கள். உங்களை விட்டு கவலை நீங்கவே செய்யாது என்று கவலைகள் பற்றி நீங்கள் சிந்திக்காமல் இருக்கின்றீர்களோ அந்த நொடியே கவலை உங்களை விட்டு சென்றுவிடும். புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.